ஹாய், நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது கலை அமுதம் யூடியூப் சேனல். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்ருக்கவங்க எல்லோருக்கும் மிக்க நன்றி. இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், கலை அமுதம் யூடியூப் சேனலை பார்த்துட்டு இருக்கிற உங்கள் எல்லாருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள், பாராட்டுக்கள். நம்ம தொடர்ந்து வீடியோவில் வந்து T N P S C எக்ஸாமுக்கான முக்கியமான வினாக்கள் பார்த்துட்ருக்குறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வினாக்கள் வந்து இலக்கணத்தில் பா வகைகள், ஒவ்வொரு பாவுக்கும் என்னென்ன சீ எந்தெந்த சீர் வரும், எந்தெந்த தலை வரும், எந்தெந்த அடி வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இதில் வந்து கண்டிப்பாக ஒன்று ஓசை கேட்பாங்க, பாவினுடைய ஓசை கேட்பாங்க. இல்லாட்டி இப்போ வெண்பானா அதனுடைய அடிகள் கேட்பாங்க, எத்தனை அடியிலேருந்து எத்தனை அடி அடி வரைக்கும் வரும் அப்படின்ட்டு. பெரும்பாலும் ஓசை கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, தலை கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அடி கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சீர் கூட கேட்குறது கேட்குறது இம்பார்ட்டன்ட் இல்லாட்டாலும் இந்த மூணில் ஒன்று கண்டிப்பாக கேட்பாங்க. அதில் இப்போ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பாவினுடைய வகைகளும் ஒவ்வொரு பாவுக்கும் என்ன சீர் வரும், என்ன அடி வரும், என்ன தலை வரும், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பா வந்து நான்கு வகைப்படும். வெண்பா, ஆசிரியர்பா, கள்ளிப்பா, வஞ்சிப்பா. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஓகே, இப்போ வந்து வெண்பாவை பற்றி ஃபஸ்ட்டு பார்த்தரலாம். வெண்பா வந்து என்ன ஓசை உடையது? செப்பல் ஓசை உடையது. இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, வெண்பா பேசிகிட்டே இருப்பா, வெண்பா பேசிக்கிட்டே இருப்பா, செப்பிக்கிட்டே இருப்பா, பேசுறது செப்புறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ வெண்பா வந்து பேசிகிட்டே இருப்பா. ஆசிரியர்பா, கிளாஸில் ஆசிரியர் வந்து என் நேரமும் நம்மளுக்கு நம்மக்கிட்ட கிளாஸ்க்குள்ள நுழைஞ்சிட்டாங்கன்னா நம்மளுக்கு வந்து பாடம் நடத்திட்டு இருப்பாங்க இல்லையா? அகவல் ஓசை, சரிங்களா? ஆசிரியர்பா வந்து அகவல் ஓசை. களிப்பா, நம்ம மகிழ்ச்சியாக இருந்தோம், களிப்புனா மகிழ்ச்சின்னு இன்னொரு பொருள் இருக்கு இல்லையா? அப்போ நம்ம களிப்பாக இருக்கிறோம் அப்படின்னா என்ன செய்வோம்? ஆடி பாடி துள்ளி குதிச்சு சந்தோஷமாக இருப்போம். ஸோ களிப்பா துள்ளலோசை. வஞ்சிப்பா தூங்கலோசை, வஞ்சிப்பா தூங்கலோசை, சரிங்களா? இப்போது இன்னொரு தடவை சொல்லிடுறேன். வெண்பா செப்பலோசை, ஆசிரியர்பா அகவலோசை, களிப்பா துள்ளலோசை, வஞ்சிப்பா தூங்கலோசை. வஞ்சின்னு ஒரு பொண்ணு இருக்கா, கிளாஸில் எந்நேரமும் தூங்கிட்டே இருப்பா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சும்மா நம்ம ஷார்ட்கட் நம்ம மனசில் எப்படி நம்மளால் ஞாபகம் வச்சுக்க முடியுமோ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, அவ்வளோதான், சரிங்களா? இப்போது வெண்பா வந்து என்னென்ன எந்த அடி, எந்த வெண்பா வந்து எத்தனை அடியிலேருந்து எத்தனை அடி வரைக்கும் அப்படின்னு பார்த்துலாம். வெண்பா வந்து ரெண்டுலேருந்து பன்னிரெண்டு அடி வரைக்கும் இருக்கும். குறைஞ்சபட்சம் ரெண்டு அடி, அதிகபட்சம் பன்னிரெண்டு அடி இருக்கும், சரிங்களா? அதில் வந்து நம்ம திருக்குறள், நாலடியார் இதெல்லாம் கூட எடுத்துக்காட்டுக்கு சொல்லிக்கலாம். ஆசிரியர்பா, ஆசிரியர்பா வந்து மூன்று முதல் குறைஞ்சபட்சம் மூணு அடி இருக்கும், அதிகபட்சம் வந்து அடி வரையறையே இருக்காது. செய்யுள் பாடுற ஆசிரியரை பொறுத்து. ஆசிரியர் வந்து தான் அறிவுக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி பாடுவாங்க. ஸோ ஒரு ஆசிரியருடைய பாடுற செய்யுளை பொறுத்து குறைஞ்சபட்சம் மூணு அடி இருக்கும், அதிகபட்சம் எத்தனை எத்தனை அடி வேணாலும் இருக்கலாம். அதுக்கு வந்து வரையறையே கிடையாது. சரிங்களா? இது வந்து நம்ம எடுத்துக்காட்டுக்கு என்ன சொல்லலாம், சப்போஸ் கேட்டாலும் கேட்பாங்க. அப்போ வந்து சிலப்பதிகாரம், மணிமேகலை இந்த மாதிரி பெரிய பெரிய காப்பியங்கள் வந்து இதில் அடங்கும். சரிங்களா? அடுத்து வந்து கலிப்பா. கலிப்பாவும் பார்த்தீங்க அப்படின்னா மூணு அடியிலேருந்து குறைஞ்சபட்சம் மூணு அடி இருக்கும், அதிகபட்சம் வந்து சாரி கலிப்பா வந்து குறைஞ்சபட்சம் பதிமூணு அடி பதிமூணு அடி வரைக்கும் எழுதுவாங்க. அதிகபட்சம் எத்தனை அடி வேணாலும் எழுதலாம், அதுக்கு வந்து வரையறை கிடையாது. வஞ்சிப்பா வந்து அதே மூணு அடி, அதிகபட்சம் வந்து எத்தனை அடி வேணாலும் இருக்கும், வரையறை கிடையாது. ஸோ இதில் வந்து வெண்பாவும் ரெண்டு டு பன்னெண்டு, ஆசிரியர் பாவும் வஞ்சிப்பாவும் மூணு டு வரையறையே கிடையாது. கலிப்பா மாத்திரம் பதிமூணு அடி இருக்கும் குறைஞ்சபட்சம், அதிகபட்சம் எவ்வளோ வேணாலும் இருக்கும். சரிங்களா? அப்புறம் இப்போ அடி பார்த்துட்டோம் இல்லையா? அடுத்து சீர். சீர்னா நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர், நாலசை சீர் இப்படி படிச்சிருப்போம். தேமா, புளிமா, கருவிலம், கூவிலம், தேங்மாங்காய், புளிமாங்காய், கருவிலங்காய், கூவிலங்காய், தேமாங்கனி, புளிமாங்கனி, கருவிலங்கனி, கூவிலங்கனி அந்த மாதிரிலாம் படிச்சிருப்போம். இப்போ அந்த அதை தான் நம்ம சீருன்னு சொல்கிறோம். அந்த வெண்பாவுக்கு என்ன சீர் வரும்? வெண்பா வந்து ஓரசை சீர், அதுக்கப்புறம் இயற்சீரும் வரும், மாசீர், விளச்சீர், இந்த ரெண்டுமே வரும். சரிங்களா? ஓரசை சீர்னா எப்படின்னா, இப்போ எடுத்துக்காட்டுக்கு நான் சொன்னேன் இல்லையா, வெண்பால வந்து திருக்குறள் நாலடியார் அதுல வந்து எடுத்துக்காட்டாக வச்சுக்கலாம்னு சொன்னேன் இல்லையா? ஸோ திருக்குறள்ல இப்போ எல்லா விளக்கும் விளக்கெல்லாம் சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு. இதில் கடைசியில் வந்து விளக்கை நம்ம சீர் பிரிச்சோம்னா எப்படி வரும்? வில வில விளக் இக்கு வரைக்கும் பிரிப்போம். விளக் கிட்டல் குட்டல் கூ அப்படி சொல்லிட்டு பிரிப்போம். அப்போ விளக் அப்படிங்கும்போது குரில் வி குரில்லா இக்கு வந்து ஒற்று. அப்போ இரண்டு ஒற்று சேர்ந்தால் என்னது? நேர் நாள், நேர் வந்து நாள் நிறை மலர், நேர்பு காசு நிறைவு பிறப்பு அப்படின்னு படிச்சிருப்போம். அப்போ இங்க வந்து இரண்டு குறிலும் ஒற்றும் சேர்ந்தா என்னது வரும்? நிறை. இரண்டு குறிலும் ஒற்றும் சேர்ந்தா என்ன வரும்? நிறை. அந்த விளக்கு வரைக்கும் பிரிச்சிட்டோம். கடையில உள்ள கடைசியில உள்ள கூ வந்து பூவா மாறிடும். அப்ப நிறைவு பிறப்பு அப்படின்னு பிரிப்போம் இல்லையா? இதைத்தான் என்ன சொல்றோம்னா இந்த வெண் இதுதான் அந்த திருக்குறள் வந்து ஒரு வெண்பா. அப்போ இந்த வெண்பா தான் எப்படி வருது? ஓரசை சீர்ல அந்த விளக்குங்கிறது ஓரசை சீர். சரிங்களா? அப்போ ஓரசை சீர்லையும் வரும், அந்த ஃபுல் திருக்குறளையும் பிரிச்சு பார்த்தீங்களா அங்க ஈரசை சீர் வரும். சரிங்களா? இதுதான் ஓரசை சீர், ஈரசை சீர் ரெண்டுமே வரக்கூடியது வெண்பா. அடுத்து ஆசிரியர்பா. ஆசிரியர்பா வந்து அது அப்படிதான். இது வந்து என்ன அப்படின்னா ஈரசை சீர். ஏன்னா இது வந்து அடிவரையறை கிடையாது இல்லையா? மூன்று அடியில இருந்து எத்தனை அடி வரைக்கும் எழுதுவாங்க. ஸோ இதுல வந்து எல்லா சீருமே இதுல ஒரு ஓரசை சீர், ஈரசை சீர், காய்ச்சீர், கனிச்சீர் வராது, காய்ச்சீர் வரைக்கும் வரும். சரிங்களா? அடுத்து கலித்தலை. கலித்தலைக்கு ஒன்லி காய் சீர் மட்டும் வரும். காய் சீர்னா எதாவது காய் சீர்? தேமாங்காய், புளிமாங்காய், கருவிலங்காய், கூவிலங்காய், இதெல்லாம் காய் சீர். ஸோ காய் சீர் மட்டும் எதுக்கு வரும்? கலிப்பாவுக்கு வரும். அப்புறம் வஞ்சிப்பாவுக்கு வந்து கனி, கனி சீர் வரும். நாலசை சீர் படிச்சிருப்போம் இல்லையா? அந்த நாலசை சீர்ல கருவிளங்கனி, கூவிளங்கனி, மா தேமாங்கனி, புளிமாங்கனி, இந்த மாதிரி நாலசை சீர்கள், மூணு அசை சீர்கள் எப்பயாவது வரும். நாலசை சீர் வந்து மேபி மஸ்ட், நாலசை சீர் வந்து மஸ்ட்டு. மற்றதெல்லாம் வந்து மூவசை சீர் வந்து எப்பயாச்சும் வரும். இதில் எது எது எதில் வரும்னா வஞ்சி தலைக்கு வரும். இப்போ நம்ம ஓசை பார்த்துட்டோம், அடி பார்த்துட்டோம், சீர் பார்த்துட்டோம். அடுத்து தலை மட்டும் பார்க்கணும். தலை என்னன்னா வெண்பாவுக்கு வந்து இயற்சீர் வெண்டலையும் வெண்சீர் வெண்டலை வெண்டலையும் வரும். ஆசிரியர் பாவுக்கு வந்து நேரொன்று ஆசிரியர் தலை, நிறை ஒன்று ஆசிரியர் தலை முக்கியமாக வரும். மற்ற தலைகள் அவ்வப்போது வரும். ஆசிரியர் செய்யுள் எழுதுறதை பொறுத்து அவ்வப்போது வரும் மற்ற தலைகள். அதுலேயே நம்மளுக்கு இருக்கு வெண்பா அப்படின்னா இயற்சீர் வெண்டலை, வெண்சீர் வெண்டலை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஆசிரியர் பானா நேரொன்று ஆசிரியர், அதுலேயே ஆசிரியர் வருதா? நேரொன்று ஆசிரியர் தலை, நிறையொன்று ஆசிரியர் தலை. கலிப்பானா கலித்தலை, கலிப்பாவுக்கு கலித்தலை வரும். மற்ற தலைகள் வரும். இது வந்து முக்கியமாக மற்ற தலைகள் அவ்வப்போது வந்து எட்டி பார்ப்பாங்க. சரிங்களா? வஞ்சிப்பாவுக்கு வஞ்சித்தலை. வஞ்சித்தலை என்னென்ன? ஒன்றிய வஞ்சித்தலை, ஒன்றாத வஞ்சித்தலை. ஒன்றிய வஞ்சித்தலை, ஒன்றாத வஞ்சித்தலை தான் வஞ்சிப்பாக்குரிய தலைகள். ஸோ இன்னைக்கு நம்ம வெண்பாக்குரிய வகைகள், அதனுடைய சீர், சாரி வெண்பாக்குரிய பாக்குரிய வகைகள், அதனுடைய ஓசைகள், எந்தெந்த பாவுக்கு என்னென்ன அடி வரும், எந்தெந்த பாவுக்கு என்னென்ன சீர் வரும், எந்தெந்த பாவுக்கு எந்தெந்த தலை வரும் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். கண்டிப்பாக அதில் இருந்து ஒரு கொஸ்டின் வரும். எல்லாரும் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், எங்களுக்கு மோட்டிவாக இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you.